போகலாம். வணக்கம் சார். நம்ம அடுத்தபடியாக பார்க்குற வண்டி ஃபோர்டு பிகோ தான் சார். இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, வாய் வார்த்தையாக சொல்லலை. எதுக்கு இந்த வண்டி சேல் பண்ணுறாங்கன்னே தெரியல சார். ஏன்னா ஷோரூமில் எடுத்த வண்டி அப்படியே இருக்கும். எண்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. டீசல் வேரியண்ட் வண்டி இல்லாமல் டாப் மாடல் titanium வேரியண்ட் வண்டி. வண்டியுடைய ஃபீச்சர்ஸ்லாம் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், டூல் கலர் இன்டீரியர் வரும். வண்டி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. குறைஞ்சது இந்த வண்டி இருக்கும். சண்டே ஆஃபர் ப்ரைஸாக நம்மளுக்கு வந்திருக்கு. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, செகண்ட் ஓனர் சார். நம்ம பார்த்தீங்கன்னா ஓப்பன் வீடியோ, நான் வந்து வீடியோவில் அந்த அளவுக்கு பேச மாட்டேன் சார். வந்து இந்த வண்டிக்கு நம்மளே வந்து கொடுக்குறோம்னாக்கா தெளிவான கஸ்டமர் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் சார். கம்பல்சரி ஒரு லட்சம் கிலோமீட்டர் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கொடுக்க போகிற விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக சண்டே ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். வண்டி ஃபீச்சர்ஸ் பார்த்துலாம் வாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி சார். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி என்னுடைய ஃபியூச்சர்ஸ் உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம். ஏன்னா வண்டி நக நகன்னு இருக்கும் சார். ஷோரூமில் எடுத்த வண்டி அப்படியே இருக்கும். என்னுடைய ப்ரைஸு எல்லாமே டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் நான் வீடியோ பண்ணோன்னே ஃபோட்டோஸ் கேட்பீங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் இது titanium வேரியன்ட் சார். ரெண்டு ஏர் பேக் வந்துடும் sir. Passenger air bag, dual colour interior வரும். அதே மாதிரி டிரைவர் ஏர் பேக் வந்துடும் சார். வெறும் எண்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. ஃபோர்டு கம்பெனியில் வந்த செட்டோட வந்துடும் சார். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஏசி கூலிங்லாம் அந்த அளவுக்கு இருக்கும் சார். அருமையான கூலிங் இருக்கும் ஏசி கூலிங்லாம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வேறு எந்த வண்டிக்குமே சர்டிஃபிகேட் பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். நம்ம வீடியோவில் எப்படி சொல்கிறோமோ அதே கண்டிஷனில் வண்டி இருக்கும். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது உள்ளபடி சொல்லிவிடுவோம். Second owner, one year insurance current. அதே மாதிரி டீசல் டேங்க் ஆல்ரெடி கஸ்டமரே ஃபுல் பண்ணி கொடுத்துட்டாரு சார். இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டரு டீசல் கூட போட வேணாம் சார். நீங்கள் அப்படி யூஸ் பண்ணலாம். எல்இடி பார்க் லேம்ப் எல்லாமே ஃபிட்டடோடு இருக்கும் வண்டி. titanium வேரியன்ட் வண்டி தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கூட எதுவுமே போட வேணாம் சார். பவர் விண்டோஸு எல்லாமே வந்துடும். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்க போகிறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. ஒரு தெளிவான வண்டி சார். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸாக அந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்ஸ்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஏசி கூலிங்கெலாம் அந்தளவுக்கு அருமையாக இருக்கும் சார். ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் வச்சிங்கனாலே வண்டி நீங்கள் ஓட்ட முடியாது. அந்தளவுக்கு நல்ல கூலிங் இருக்கும். பேக் வைப்பரும் வந்துடும். வண்டி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கோ இதே மாதிரி இருக்கும் சார். ஒரிஜினல் பெயிண்டோட பெயிண்டில் இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. எண்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஃபோர்டு சர்வீஸ் ரெக்கார்டு தரேன் நான் இந்த வண்டிக்கு. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் வீடியோ பண்ணியிருக்கோம். வண்டி ஜஸ்ட் இப்போ தான் வந்தது. வந்த உடனே வீடியோ பண்ணிகிட்ருக்கோம் சார். வண்டி செகண்ட் ஓனர் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க யூஸ்ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு வருஷம் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற கஸ்டமர் தாராளமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி சார். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அபி கார்ஸ். கீழே நம்பர் கொடுக்குற, கனெக்ட் பண்ணுங்கள்.